ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இங்கே பாருங்கள், செமையாக வானம் இருட்டிட்டு வருது. பாருங்க, கிளைமேட் நல்லா சில்லு சில்லுன்னு இருக்குது. மலைக்கு பின்னாடி எப்படி இருட்டிட்டு இருக்குது பாருங்கள். உங்கள் ஊர்லலாம் கிளைமேட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். கிளி சத்தம் எப்படி சவுண்டு போடுது பாருங்கள். கிளிலாம் பச்சை கிளி பாருங்கள், ஓடி போச்சு. ஆனால் இதோ இதோ.